JK ரித்தீஷோட இழப்பு Tamil cinema மட்டும் இல்லாம தமிழக அரசியல்லையும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில இவரோட கடைசி நிமிடங்கள் பத்தி சில விஷயங்கள் வெளியாகி இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். Rithesh காணலிங்கிற படம் மூலமா Tamil சினிமால அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் 2008 நாயகன் படம் மூலமா கதாநாயகனா அறிமுகமானாரு. அப்புறம் திமுகவில் இணைஞ்சு ஒரு தடவை எம்பியாவும் இருந்திருக்காரு. அப்புறம் அதுலேருந்து விளங்கி ADMKல ஒரு முக்கிய பொறுப்புல இருந்திருக்காரு. இவருக்கு ஜோதீஸ்வரிங்கிறவங்களோட கல்யாணம் நடந்தது. இவங்களுக்கு 2 மகன்களும் 6 மாத கை குழந்தையும் இருக்குது. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வர்றதுனால தீவிர தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தாரு JK Rithesh. அப்படி நாயினார் நாகேந்திரன்றவரை ஆதரிச்சு இவரு பிரச்சாரம் நடத்தியிருக்காரு. பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமைச்சர் விஜயபாஸ்கரும் மற்ற கட்சி நிர்வாகிகளோட சேர்ந்து இவரு மதிய உணவும் சாப்பிட்டிருக்காரு. அப்போ அங்கிருந்து கிளம்புனவருக்கு தான் உடல்ல லைட்டா அசதி ஏற்பட்டிருக்கு. உடனே தண்ணி கேட்டாங்க. தண்ணி கொண்டு வர்றதுக்குள்ள இவர் மயங்கி விழுந்துட்டதுனால இவர் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க செக் பண்ண மருத்துவர்கள் இவர் இறந்துட்டதா தெரிவிச்சிருக்காங்க. அவரோட இறப்புக்கு திரைத்துறையினரும் அரசியல் தலைவர்களும் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. திரைப்பிரபலங்கள் பலரும் ட்விட்டர்ல தங்களோட இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. கடைசியா JK Rithesh அமைச்சர் விஜயபாஸ்கர் கூடவும் அதிமுக கட்சி நிர்வாகிகள் கூடவும் உட்கார்ந்து சாப்பிட்ட விருந்தப்ப எடுக்கப்பட்ட போட்டோ ஒண்ணு இப்ப சோசியல் மீடியாக்கள்ல பயங்கர வைரல் ஆயிட்டு வருது. இதை பார்த்த பலரும் தங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியாக்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.